எம்ஜிஆர் பாடல் கேட்டதற்கே தாக்குதல், கண்ணீர் மல்கும் பெரிய வீரன்; திமுகவினரின் கொடூரத்தை கண்டிக்கும் கிராமம்! திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த குடிமங்கலம் அருகே கிணத்தம்பட்டி கிராமத்தில் வேதனையூட்டும் அதே நேரத்தில் கொடூரமான சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. எம்ஜிஆர் பாடல் கேட்டதற்காக ஒரு விவசாய தொழிலாளி தாக்கப்பட்டதுடன் அவமானத்தால் உயிரை இழக்க முயற்சித்தது கிராமத்தில் பெரும் பரபரப்பையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கந்தனின் மகனும் அறுபத்தைந்து வயதான பெரிய வீரன் என்பவர் விவசாய வேலையால் வாழ்க்கையே நடத்தி வருபவர். இவர் தனது குடும்பத்தினருடன் குடிமங்கலத்தில் வாழ்ந்து வருகிறார். இவர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா இருவருக்கும் தீவிர விசுவாசியாக இருப்பதோடு, தினமும் காலையில் இருந்து இரவு வரை அவர்களது திரைப்பட பாடல்களை கேட்பது வழக்கமாக இருந்து வந்துள்ளது. அதன் அடிப்படையில் இரண்டு நாட்களுக்கு முன்னர் தனது செல்போனில் பதிவு செய்திருந்த "என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே என்ற எம்ஜிஆர் பாடலை கேட்கும் போது, ராணி டீ கடைக்கு சென்றிருந்த பெரிய வீரனை அதே இடத்தில் டீ குடிக்க வந்த முத்துக்குட்டி கவுண்டர் என்பவர் திமுக ஆதரவாளராக இருக்கிறார். இவர் பெரிய வீரன் ஜாதி பெயரை உச்சரித்து கன்னத்தில் மூன்று முறை திரும்பி திருப்பி கடுமையாக தாக்கியுள்ளார். நீ எம்ஜிஆர் பாடல்களை கேட்கிறாயா, திமுக ஆட்சியில் இருந்து நலத்திட்டங்களை வாங்கி கொண்டு இரட்டை இலைக்கு ஓட்டு போடுகிற என கூறி அவதூறாக பேசியும் என கை திட்டப்பட்டு என்கிறது மோசமான ஜாதி பசங்க பேச்சையும் கூறி அவரை அடித்ததோடு பாக்கெட்டில் இருந்த பெரிய வீரன் செல்போனை நடு ரோட்டில் போட்டு உடைத்துள்ளார். முத்துக்குட்டி தாக்குதலுக்கு பிறகு முகத்தில் கண்ணீர் தெளித்த பெரிய வீரன் மீட்டு அப்பகுதியினர் அவரை வீட்டுக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் அங்க பெரிய வீரனுக்கு ஜாதியை இழிவுபடுத்தி கேலி செய்ததால் பெரும் மனவேதனை அடைந்த அவர் இரண்டு நாட்கள் கழித்து இன்று அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து ஒரு லிட்டர் மண்ணெண்ணெயை குடித்து மீதி உள்ள மண்ணெண்ணெயை தலையில் ஊற்றி தீக்குளிக்க முயற்சி செய்துள்ளார். அவரது மனைவி தங்கமணி அதிர்ச்சியடைந்த சத்தம் போட்டு அக்கம் பக்கத்தினரை சேர்ந்து அவரை மீட்டு தாராபுரம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். மண்ணெண்ணெயை வாந்தி மூலம் வெளியேற்ற பின்பு பெரும் குடல் எரிச்சல், புண்கள் ஆகியவற்றால் தீவிர சிகிச்சை பிரிவில் அவர் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து குடிமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து முத்துக்குட்டி மற்றும் பெரிய வீரன் இருவரிடமும் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக பெரிய வீரன் கண்ணீர் மல்க எம்ஜிஆர் பாடல் கேட்டதற்காகவே என்னை அடித்த திமுகவினரை கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உற்சாகமாக கோரிக்கை விடுத்துள்ளார். இது சம்பவம் அந்த கிராமத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமூக நீதியும் சமத்துவமும் கடைபிடிக்க வேண்டிய தமிழ்நாட்டில் இன்னும் கிராமப்புறங்களில் மக்களின் மதிக்க வேண்டிய அரசியல் சூழ்நிலை எப்போது உருவாகும் என்னும் கேள்வி எழுந்துள்ளது. பேட்டி திரு பெரிய வீரன், கூலி தொழிலாளி, பாதிக்கப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நான் எம்ஜிஆர் பாட்டு கேட்டு எம்ஆர் இருந்துட்டு இருந்தேங்க. அது பாட்டு வந்து தப்பு தப்புன்னு அஞ்சாயிரரூவா கொடுத்தாங்க. சக்கரை சாவடி உனக்கு எவ்வளோ இவ்வளோ மோளம் அப்படின்னு சொல்லி என்னை அப்பப்போ நடத்தி விட்டாங்க. அதுக்கு போட்டு என்ன பிடுங்கணும் பிடுங்க விட்டாங்க. அதுதான் அது இருந்து பார்த்து போடுங்க. நான் கவுண்டர்கிட்ட போய் சொன்னேங்க. நான் கேட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்க. நாலு நாளாக கேட்கங்காட்டி அவன் யாரும் கேட்க இல்லை, ஒன்றும் இல்லைங்க. இந்த நாலு நாள் விட்டுங்க பார்த்து போட்டு இன்றைக்கி போய்ங்க. மனுஷன் போய் பேமனை கொடுத்துங்க வந்து அட்மான் ஆயிடுச்சுங்க.
அடித்தவருக்கு பேருங்க?
முத்துக்குட்டிங்க.
அவர் என்னவா இருக்கார்?
எங்க
என்னவா இருக்காருங்க?
கவுண்டர் திமுக கட்சி உங்கள் கட்சியிலேருந்து கட்சியிலேருந்து போய் எடுத்து போறீங்க.
எந்த கட்சிக்காருங்க?
திமுக கட்சிக்காரங்க முத்துக்குட்டி.
பேருங்க?
திருப்பூர் மாவட்டம் உடுமலை தாலுகாக்குட்பட்ட குடிமங்கலம் ஒன்றியம் ஆத்துக்கணத்தாம்பட்டியில் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த பெரிய வீரன் என்பவர் அங்கே குடியிருந்து வர்றாருங்க. அவர் ஆண்டாண்டு காலங்காலமாக எம்ஜிஆர் தீவிரமான ரசிகருங்க. இந்நிலையில் வேலைக்கு போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, தீவிரமாக எம்ஜிஆர் பாட்டு கேட்டுகிட்டே இருப்பாருங்க மொபைலில் வச்சு. இந்நிலையில் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு எம்ஜிஆர் பாட்டு கேட்டுட்டு உட்காந்து டீ எம்ஜிஆர் பாட்டு கேட்டுட்டு இருக்கிறாருங்க. அப்போது அந்த வழியே வந்த திமுகவை சேர்ந்த முத்துக்குட்டி கண் கவு முத்துக்குட்டி கவுண்டர் என்பவர் அந்த டீ கடையில் உட்கார்ந்திருந்த பெரிய வீரனை எம் முன்னாடியே எம்ஜிஆர் பாட்டு கேட்டு உட்கார்ந்துருக்கிறியா எந்திரிக்காம அப்படின்னு சொல்லி சாதியை சொல்லி சக்கிலி தாயல் என்று சாதியை சொல்லி இழிவுபடுத்தி இரு கன்னத்திலும் மாறி மாறி அடிச்சிடுறாருங்க. இந்த மனவேதனை தாங்க முடியாமல் மண்ணெண்ணெயை குடிச்சு இன்றைக்கு தாராபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் பெரிய வீரனை. உடனடியாக இவரை சாதியை சொல்லி அடித்த முத்துக்குட்டி கவுண்டர் மீது எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு பதிவு செய்யணும்னு சொல்லி ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கோரிக்கை வைக்கணும் வைக்கிறோம்.